மதுரையில் கள்ளழகர் நாளை வைகை ஆற்றில் இறங்க உள்ள நிலையில் நகரின் பல்வேறு மண்டகப்படிகளில் காட்சி தரும் கள்ளழகரை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைகிறார். ரஃபீக், உலகமே உற்று நோக்கக்கூடிய பல சுற்றுலா பயணிகள் மதுரைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக மதுரையில் சித்திரை திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கக்கூடிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபோகம் நாளை காலை ஐந்தரை மணிக்கு துவங்க உள்ளது. ஐந்தரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி அருள் பக்தர்களுக்கு அருள்பளிப்பார். இந்த நிகழ்விற்காகத்தான் மதுரை அருகேயில் உள்ள அழகர் கோயிலிருந்து சுந்தரராஜ பெருமாள் நேற்று இரவு மதுரைக்கு கிளம்பினார். குறிப்பாக சுந்தரராஜ பெருமாள் மதுரைக்கு வரக்கூடிய நிகழ்வில் நிகழ்வின் போது கள்ளழகர் வேடம் வேடம் பூண்டு அங்கிருந்து கிளம்பினார். தொடர்ந்து அழகர் கோவிலிருந்து அப்பன் திருப்பதி, கடச்சனேந்தல் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நேற்று இரவு சென்று பக்தர்களுக்கு நேரடியாக சென்று அருள்பாலித்தவர் இன்று அதிகாலை சுமார் ஐந்து முப்பது மணிக்கு மதுரையின் நுழைவாயிலாக உள்ள மூன்று மாவடி என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு வருகை தந்தார். அப்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கள்ளழகரை எதிர்கொண்டு எதிர் சேவை என்று சொல்லக்கூடிய கைகளில் தீபம் ஏந்தியும் கோவிந்தா மோசங்கள் கோவிந்தா கோஷம் வழங்கி பக்தர்கள் அவரை எதிர் சேவை செய்து வழி வரவேற்று வரவேற்றனர். அந்த நிகழ்வின் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை அழகர் கோவில் சாலையில் ஒன்று கூடி கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்கள் எழுப்பியது மிகப்பெரிய ஒரு பக்தி பரவசத்தை கிளப்பியது. இந்நிலையில்தான் தொடர்ந்து கள்ளழகர் அங்கிருந்து சுமார் அதாவது வைகை ஆற்று இறங்கும் வரை ஐநூறுக்கும் மேற்பட்ட மண்டகப்படிகள் உள்ளன. இந்த ஒவ்வொரு மண்டகப்படிக்கும் குறிப்பாக புதூர், பிஆர்ஓ காலனி, நத்தம் சாலை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்று இந்த ஐநூறு மண்டகப்படிகளுக்கும் சென்று பக்தர்களுக்கு நேரடியாக அருள்பளிப்பார். இதனைத் தொடர்ந்து தற்போது அவுட் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய தல்லாகுளத்தின் நுழைவு பகுதியில் தான் தற்போது அழகர் நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இங்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் அழகரை இல்லம் தேடி வந்திருக்கக்கூடிய அழகரை தரிசனம் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தல்லாகுளத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மண்டகப்படிகள் இருக்கின்றன. இந்த மண்டகப்படிகள் எல்லாம் முடித்துவிட்டு இரவு பனிரெண்டு அல்லது ரெண்டு மணிக்கு தல்லாகுளம் தல்லாகுளத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு வந்தடைவார். அதனைத் தொடர்ந்து காலை மீண்டும் ஒரு மூன்று மூன்று அல்லது மூன்று முப்பது மணிக்கு கிளம்பி வைகை ஆற்றுக்கு வந்து வருவார். வந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபோகம் நடைபெறும். இதற்காக மதுரை மட்டுமல்லாமல் இந்த வைபோகத்தை பார்ப்பதற்காக பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்தும் தற்போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிய தொடங்கியுள்ளனர். குறிப்பாக இவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகர காவல்துறை சார்பாக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அதே போல காவல்துறையும் பல்வேறு இடங்களில் பேரிகார்டுகள் அமைத்து போக்குவரத்துகளை சரி செய்து வருகின்றன. இதே போல குற்ற சம்பவங்கள் ஏதும் நடைபெறாத வண்ணம் இருக்கும் வகையில் மாநகர காவல்துறை ஆணையர் தலைமையில் பல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அதிகாலை வல்ல கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்காக மதுரை மக்கள் அனைவரும் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஃபீக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.